அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. நாம் எவ்வளவோ விஷயங்களை கேட்குறோம், பார்க்குறோம், படிக்கிறோம். ஆனால் சில மட்டும்தான் மனசுக்குள்ளே பதிஞ்சிருது. அப்படி மனதில் நின்ற சில கதைகளோட தொகுப்பைத்தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர போகிறேன். இது மனதிற்கு நிச்சயமாக உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாங்க பார்க்கலாம். அது ஒரு வளமிக்க கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய பண்ணைக்காரர் இருந்தார். அவர் தனியாளாக அவரோட நிலங்களை பார்த்துக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தார். அங்கே அடிக்கடி மழை பெய்யும் அப்படிங்கிறனால அங்கே அவ்வளவு சீக்கிரமாக யாரும் வேலைக்கு வரவும் தயங்குனாங்க. இதனாலேயே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அப்போதான் அந்த ஊருக்கு ஒரு வழிபோக்கன் வந்தான். அவன் நிறைய ஊர்களில் வேலை தேடி சலித்து போய் தான் இந்த ஊருக்கு வந்தான். வந்தவன் இந்த பண்ணைக்காரர்கிட்ட வந்து வேலைன்னு கேட்க அவருக்கும் ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு தான். அவன்கிட்ட வேலையை கொடுக்கறதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது தனித்துவம் இருக்கான்னு கேட்டார். அதுக்கு அவன் என்ன பதில் தெரியுமா சொன்னான்? நான் மழை அடிக்கும்போது நல்லா படுத்து தூங்குவேன் அப்படின்னா. அது அவருக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு, புதிராகவும் இருந்துச்சு. இதுக்கு என்ன அர்த்தம்? நல்லா படுத்து தூங்குவேன் அப்படின்னா பண்ணையை கவனிப்பானா மாட்டானா? சரி, கொஞ்ச காலம் இவனை கவனிச்சு பார்க்கலாம் அப்படின்னு அவனுக்கு தங்க குடிசையும் சாப்பாடும் கொடுத்துட்டு இருந்தாரு. அவனும் தினமும் பம்பரமாக சுழன்று வேலை பார்த்துட்டு இருந்தான். இதனால் அவர் ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் இருந்தார். ஒரு நாள் புயலும் மழையும் பயங்கரமாக வந்துருச்சு. அப்போது அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம குடையை எடுத்துக்கிட்டு ஓடி வந்தார். வந்து பார்த்தா இவன் தான் மழை அடிச்சா நல்லா தூங்குவானே, நல்லா தூங்கிட்டு இருந்தான். அவருக்கோ கோபமான கோபம். வைக்கோல் போரெல்லாம் மூடி வைக்கப்பட்டுச்சா இல்லையான்னு தெரியல, கோழி ஆடு மாடெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல, பயிர்கள் எல்லாம் எங்க இருக்குதுன்னு புரியல அப்படின்னு அவனை எழுப்பலான்னு எடுத்து ஒரு எட்டு வைக்கிறாரு. அப்புறமா தான் அவருக்கு ஒரு யோசனை தோணுது. இவனை எழுப்புற நேரத்தில் நம்மளே அதை பாதுகாத்துட்டு வந்துடலான்ட்டு வைக்கோல் போர்க்கிட்ட ஓடுறாரு. அங்கே போய் பார்த்தா அது நல்லா தார்பாய் போட்டு மூடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கோழி ஆடு மாடுகள்லாம் பாதுகாப்பாக அடைக்கப்பட்டிருக்கு. இவருக்கு ஆச்சரியமே தாங்க முடியல. இப்போதான் அவருக்கு புரியுது, மழை அடிக்கும்போது நிம்மதியாக தூங்குவேன் அவன் ஏன் சொன்னான்னு. அவன் முன்கூட்டியே அதை உணர்ந்து அதையெல்லாம் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டான். இந்த மாதிரி முன் யோசனையோடு செயல்படுபவர்கள் மழை அடித்தாலும் சரி புயல் அடித்தாலும் சரி நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறத அவர் அப்போ புரிஞ்சுக்கிட்டு மன நிம்மதியோடு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. எதையும் எதிர்கொள்ள தயாராக இருந்தால் எதை பற்றிய கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். ஒரு பெரிய நகரம். அங்கே ஒரு கூலி தொழிலாளி கட்டிட வேலை செஞ்சிட்டு இருந்தான். ஒரு நாள் கட்டிடத்துக்கு மேலே ஏறி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே அப்படியே மயங்கி சரிஞ்சு விழறான். அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அவனை சுற்றி வர்றது அவனுக்கு மயக்கத்திலேயே தெரியுது. அதுக்கப்புறமா அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நினைவிழந்து போனான். நினைவு திரும்பி லேசாக கண் திறந்து பார்க்கும்போது அந்த இடம் ஒரே புகை மூட்டமாக இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் தங்க நிறத்தில் தூண்களும் எண்ணெய் கிணறுகளும் இருந்துச்சு. அந்த எண்ணெய் கிணற்றுல எண்ணெய் கொதித்துக்கிட்டு இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்ததையுமே அவன் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சான். அப்பதான் அங்கே ஒரு கரிய பெரிய உருவமும் அதை எருமை மேல் உட்கார்ந்துருக்கிறதும் புரிஞ்சிச்சு. நம்ம யமலோகத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத அவன் அப்போ தெரிஞ்சுக்கிட்டான். அந்த நேரத்தில் அங்கே சித்திரகுப்தன் ஓடோடி வரான். வந்தவன் இவனை வேகமாக எழுப்பி விடுறான். எந்திரிச்சு நின்று என்னன்னு கேட்டா சித்திரகுப்தன் இவனை பார்த்து, அடடா, நீதானே பூலோகத்துல எல்லோருக்கும் உதாரணமா இருந்த, உன்னை பார்த்து எத்தனையோ பேர் திருந்தினாங்க, எத்தனையோ பேர் முன்னேறினாங்க, எல்லோருக்கும் முன்மாதிரியா இருந்தவனே நீதானே அப்படின்னு பாராட்ட, அப்பதான் யமதர்மன் எருமையிலிருந்து இறங்கி வேகமா அவரோட தூண் போன்ற கால்களை எடுத்து வச்சு பக்கத்துல வந்தாரு. வந்தவர் சித்திரகுப்தனை பார்த்து, அவ்வளவு பெரிய ஆளா என்னவன் அப்படின்னு கேட்க சித்திரகுப்தன் அப்பதான் சொல்றான், ஆமாமா, இவன் சாதாரண கூலி தொழிலாளியா இருந்து அதுக்கப்புறம் இவனோட விடாமுயற்சியினால முடியவே முடியாதுன்னு சொன்ன பல விஷயங்களை முறியடிச்சு காட்டினான். அப்படிப்பட்ட இவன் தன்னால முடியாத போதும் கூட ஏழை மக்களுக்கு உதவி இருக்கான். ஏதோ ஒரு காரியத்தை யாராலையும் முடிக்க முடியலையா, அதை முடிச்சா பணம் தருவாங்கன்னு சொன்னாங்க. அதனால இவன் அதையும் முடிச்சு அந்த ஏழைக்கு பணத்தை வாங்கி தந்தான். இப்பேற்பட்ட நல்ல காரியங்களை செஞ்சு முடிக்க முடியாததையெல்லாம் முடிச்சனால இவனை மக்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க. சுறுசுறுப்புக்கும் எல்லா முயற்சிகளுக்கும் இவனோட வேலையவே உதாரணமாக சொல்கிறாங்கன்னா பாருங்களேன் அப்படின்னு ரொம்ப அவனை பற்றி பெருமையாக சித்ரகுப்தன் சொல்ல, யமதர்மனும் அப்படியா அப்படின்னு ஆச்சரியமாக வாய் பிளந்து பார்க்கறாரு. இப்படி ஒரு பூரிப்பான நிலைமையில அவன் நல்லா கண் திறந்து பார்க்கறான். பூலோகத்தில் அதே கூலி தொழிலாளியாக தான் இருந்தான். என்னடா இது, யமதர்மனை வாயை பிளந்து பாராட்டுற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா இருந்தோமே, இப்போ அதே கூலி தொழிலாளியாவில் இருக்கிறோம் அப்படின்னு அவனுக்கே ஒரு மாதிரி கூச்சமா போயிருச்சு. அப்போ நம்ம நாளைக்கு இறந்து யமலோகத்துக்கு போனோம் அல்லது சொர்க்கலோகத்துக்கு போனோம்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை பார்த்து வியக்கிற அளவுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுட்டு தான் போகணும்னு முடிவெடுக்கிறான். அவன் அன்றிலிருந்து விடாமுயற்சியோடு தொடர்ந்து வேலை பார்க்கறான். முடிக்க முடியாதுன்னு சொன்ன வேலைகளையெல்லாம் முடிக்கிறான். தொடர்ந்து முன்னேறி மற்றவர்களுக்கும் உதவி அந்த யமதர்மனையே நம்ம ஆச்சரியப்படுத்தணுங்கிற ஒரே குறிக்கோளோட அவன் மேலே மேலே உயர்ந்துக்கிட்டே போகிறான். எப்படி இருக்கும்ல, யமதர்மனே நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இதே போல் நம்ம செயல்பட முயற்சிப்போம். ஒரு நாட்டை அரசர் ஒருத்தர் நீதிநெறி தவறாமல் சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லோருமே அந்த அரசரை ரொம்பவே நேசிச்சாங்க. அந்த அரசருக்கு வயசாயிட்ட காரணத்தினால அடுத்தது ஆட்சிக்கு அவரோட மகன் தான் வரப்போறாரு அப்படின்னு கேள்விப்பட்டதும் மக்களுக்கு மகிழ்வாக தான் இருந்துச்சு. அரசரை போலவே மகனும் நல்ல குணம் படைத்தவன், நீதிநெறி தவறாமல் ஆட்சி செய்யக்கூடியவன் தான். அதனால இளவரசரையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தாங்க.
அரசர் அந்த இளவரசனுக்கு பட்டம் சூட்டுவதற்கான நாளை குறிச்சிட்டாரு. அது மறுநாள் தான். அதை செய்து வைக்க போறது யார் அப்படின்னா அந்த நாட்டோட ராஜகுரு. இப்படிப்பட்ட நேரத்துல இளவரசன் அன்று இரவு தூக்கம் பிடிக்காம தவிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்திலேயே அவனோட நண்பன் அவனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தான். இளவரசனோட தவிப்புக்கு காரணம் தன்னோட தந்தையோட நற்பெயரை களங்கம் இல்லாமல் காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான். அதற்கு ஆறுதலா அவனோட நண்பன், நீ நிச்சயமா காப்பாற்றுவ, கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு பைத்தியக்காரன் அந்த அரண்மனையவே சுற்றி சுற்றி கத்திக்கிட்டு இருந்தான். இதை பார்த்த நண்பன் இளவரசன் கிட்ட, இவனை எதற்காக கொண்டு வந்து அரண்மனையில வச்சு பாத்துக்கிற, எங்கேயாவது வெளியில வச்சு காசு கொடுத்தா யாராவது பாத்துக்க மாட்டாங்களா, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். இந்த நேரத்துல அந்த இளவரசனுக்கு மறுநாள் நடக்க போறது தெரியாம தூங்கி போனான். மறுநாள் காலையில இளவரசன் ரொம்பவே துடிப்போடு எழுந்திருக்கிறான். எழுந்து கிளம்பிட்டு இருக்கும்போது தான் அங்கே பயங்கரமான சத்தம்லாம் கேட்குது. என்ன சத்தம்னு விசாரிச்சுட்டு வர சொன்னா ராஜகுருவை யாரோ கத்தியால குத்திட்டாங்களாம், அதனால இன்னைக்கு பட்டாபிஷேகம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்ல இளவரசன் ஓடோடி போறான். அதே நேரத்துல அரசரும் ஓடோடி வராரு. இப்படி எல்லோருமே போய் ராஜகுருவை பார்க்க ராஜகுரு மயக்க நிலைமையில இருந்தாரு. அந்த நேரத்துல இளவரசன் அதை பார்த்துட்டு ரொம்ப மன வேதனையோடு தந்தைக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். ராஜா மட்டும் தனியா இருக்கும்போது அங்க ராஜகுரு கண் விழிக்கிறாரு. கண்களாலேயே அரசர்கிட்ட ஏதோ ஜாடை காட்டுறாரு. அங்க பார்த்தா வெள்ளை துணியில ஏதோ ஒரு பொருள் சுற்றி வைக்கப்பட்டிருக்கு. அதை எடுத்துக்கிட்டு போக சொல்லி ஜாடை காட்ட அரசரும் அதை எடுத்துக்கிட்டு வேகமா தன்னோட அறைக்கு போய் திறந்து பார்க்கறாரு. அது தன்னோட மகனோட கத்தி, இளவரசனோட கத்தி தான் அங்க இருந்துச்சு. அந்த கத்தியால தான் ராஜகுருவை குத்திருக்காங்க அப்படிங்கிறத அரசர் புரிஞ்சுக்கிறாரு. தன்னோட மகனோட கத்தியால குத்துப்பட்டிருக்கிறாரு அப்படின்னா குற்றவாளி தன் மகன்தான், அதற்கான சாட்சி இதுதான். ஆனா தீர விசாரிக்காம இதெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்ச அரசர் வெளியூர்ல இருந்து ஒரு துப்பறியும் சிங்கத்தை இறக்குறாரு. அந்த வாலிபன் வந்து இங்க எல்லோரையுமே விசாரிச்சுட்டு இருக்கான். அப்பதான் அந்த பைத்தியக்காரன் யாருன்னு விசாரிக்கிறான். அந்த பைத்தியக்காரன் ஒரு முறை கடற்கரையில ஒதுங்கி கிடந்தான். அந்த நேரத்துல அங்க வாள் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்த இளவரசன் தான் அவனை பாதுகாக்க அரண்மனைக்கே கூட்டிட்டு வந்தான். அவனுக்கு சாப்பாடு போட்டு இங்க வச்சே பாத்துக்கிறான். அவன் அங்கங்க சுற்றி திரிவான். அவனை பற்றி நல்லா விசாரிச்சாச்சு. மருத்துவர்கள் கூட அவனுக்கு மனநிலையில தான் கோளாறுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால அவனை நீங்க சந்தேகப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி எல்லோரையும் துருவி துருவி விசாரிச்சு ஒரு மாத காலம் கழித்து குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிற நேரத்துல அங்க ராஜகுரு கிட்ட ஒரு விசாரணையை செய்யறான். ராஜகுரு சொல்றாரு, இளவரசனுடைய உடையிலேயே இளவரசனை போலவே இருந்த ஒருவன் குதிரையிலிருந்து இறங்கி வரதை நான் பார்த்தேன். நேராக அவன் என்கிட்ட வந்து என்னோட தோள்பட்டையில குத்திட்டு வேகமாக ஓடிட்டான். இந்த கத்தியை மட்டும் இங்கேயே போட்டுட்டு அவன் ஓடுனதை நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட இளம் வயதினராக தான் இருந்தான். இளவரசனோட உடையில வேற இருந்தான். அதனால என்னால் யாருன்னு சரியா சொல்ல முடியல அப்படின்னு ராஜகுரு சொல்றாரு.
ஆனா நிச்சயமா இளவரசனா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு மட்டும் அவர் உறுதியா சொன்னாரு. அதை அந்த துப்பறிவாளனும் நம்பினான். ஏன்னா இளவரசன் அப்படி குத்திட்டா அடுத்த நாள் பட்டாபிஷேகம் நடக்காது அப்படிங்கிறதும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் குத்திட்டு கத்தியை அங்கேயே போட்டுட்டா அது இளவரசனோட கத்தின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவன் மேலதான குற்றம் வருங்கிறதும் இளவரசனுக்கு தெரியும். அதனால இளவரசன் மேல யாரோ வீண் பழி போடுவதற்காகவே இதை செஞ்சிருக்காங்க, இந்த பட்டாபிஷேகத்தை நிறுத்தணும்னே யாரோ செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த துப்பறிவாளனின் அனுமானம். இவ்வளத்தையும் அவன் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா யாரா இருக்குன்னு துருவி துருவி பார்க்க கடைசியா அந்த துப்பறிவாளன் ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அரசவையில நிப்பாட்டுறான். அரசர் எதற்காக ராஜகுருவை குத்துன கத்தியால அப்படின்னு கேட்க அவளோ, நான் குத்தவே இல்லையே, இருக்கிற ஆதாரங்கள் என்னைவா குற்றவாளிங்குது, உங்களோட மகனை தானே குற்றவாளிங்குது, அவரை கைது செய்யுங்க அப்படின்னு கோபாவேசத்துடன் பேசுறா. அரசருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இந்த பிரச்சனையை தீத்தாதான் பட்டாபிஷேகம் செஞ்சு அவங்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்க முடியும் அப்படிங்கிறனால ரொம்பவே கோபமா அந்த பெண்கிட்ட, நீ பதில் சொல்லலைனாலும் நீ தான் குற்றவாளின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல அவ அப்பதான் சொல்றான், ஆமாம் நான் தான் அதை செஞ்சேன், அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, அதை அப்புறம் சொல்கிறேன், நான் எப்படி செஞ்சேங்கிறதை இப்போ சொல்கிறேன். என்னோட தம்பி இருக்கிறானே அவன் தான் மனநிலை சரியில்லாதவன், அவனை தான் இளவரசர் இங்கே வச்சு பார்த்துக்கிறாரு. அவன் மனநிலை சரியில்லாமல் இருந்தாலும் நான் என்ன சொன்னாலும் செய்வான். அவன் தான் இளவரசருடைய ஆடைகளையும் கத்தியையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். இத்தனையையும் நான் செய்தது திட்டம் போட்டு தான். அது எதுக்காக தெரியுமா? சிறைச்சாலையில் உங்களோட அரச குதிரையை திருடிட்டாருன்னு சொல்லி ஒரு முதியவரை கைது செஞ்சு வச்சிருக்கீங்களே, அவர் வேற யாரும் கிடையாது, என்னோட தந்தை. உங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் ஒரு ஆதாரம். எங்க வீட்டில் குதிரை கட்டப்பட்டிருந்துச்சு, அதனால அவர் தான் குற்றவாளின்னு பிடிச்சிட்டு போயிட்டீங்க, நீங்க தீர விசாரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல அரசருக்கு ஆணி அடிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆதாரங்கள் எல்லாம் தன் மகனை தான் குற்றவாளின்னு சொன்னாலும் தீர விசாரிச்சு இவளை கைது பண்ணாங்க. ஆனால் குதிரை கட்டப்பட்டிருந்த ஒரே காரணத்தினாலேயே அவளோட தந்தையை கைது பண்ணிட்டாங்க. இதை கேட்ட உடனே அரசர் உண்மை என்னன்னு விசாரிக்கிறாரு. அந்த குதிரை அரண்மனையிலிருந்து கடற்கரையோரமாக ஓடி வந்துகிட்டு இருக்கிறத பார்த்து அவளோட தந்தை அதை பிடித்து தன் வீட்டில் கட்டி வச்சிருந்திருக்கிறாரு. அந்த வீரர்கள் கிட்ட சொல்லலான்னு போன போது அங்கே வீரர்கள் இவரை அரசர்கிட்ட விடலை, அவர் சொல்ல வரதையும் கேட்கல. கடைசியாக குதிரையை தேடி வந்தவங்க ஒரு பக்கம், இவர் வீட்டில் இருந்தனால இவரை தான் குற்றவாளி நினச்சிக்கிட்டாங்க. இதை சொல்ல வந்த என்னையும் வீரர்கள் உள்ளேயே விடலை. அதனால தான் திட்டம் போட்டு மனநிலை சரியில்லாத என்னுடைய தம்பியை கரையோதுங்கிற மாதிரி நடிக்க வச்சேன், அதுவும் இளவரசர் வாள் பயிற்சி செய்யும் இடத்துல. இது எல்லாமே நான் கணக்கு போட்டபடியே நடந்துச்சு அப்படின்னு அந்த பெண் நிற்கிறா. ஏழைகளுக்கு ஒரு நியாயம், அரசர்களுக்கு ஒரு நியாயமா? ஆதாரம் இருந்தா யாரையும் கைது செய்யலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, உங்க மகனுக்கு அதை நீங்க செய்யலையே அப்படிங்கும்போது சாட்டையால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு அந்த அரசருக்கு. இவ்வளவு காலமா நீதிநெறி தவறாத அரசர் அப்படின்னு சொல்லி அவர் பேர் வாங்கிக்கிட்டு இருந்தாரு. இப்போ இந்த பெண்ணோட காரியத்துல இது தவறி போயிருச்சு. வெட்கி தலை குனிஞ்சு போனாரு. அப்போ அவர் அதற்கு எடுத்த முடிவு என்ன தெரியுமா? தன்னோட மகனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டல, அதுக்கு பதிலா புத்திசாலித்தனமா இதை தனக்கு புரிய வைத்த அந்த பெண்ணுக்கு அங்க பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சாரு. ஏன் பெண் அரசாள கூடாதா? அவள் தான் அங்க அரசியா உட்கார்ந்திருந்தா. சமத்துவமான நீதி வழங்குறது தான் அரசரின் கடமை, தலைமை எடுத்திருக்கிறவங்களோட கடமை. எல்லோருக்கும் ஒரே நீதி. அது ஒரு குக்கிராமம். அங்கே பெருசாக போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லை. மாட்டு வண்டி, குதிரை வண்டி இந்த மாதிரி வண்டிகள் தான் இருக்கும். அந்த ஊரில் ஒரு சின்ன வியாபாரி இருந்தான். அவனுக்கு மாட்டு வண்டி வச்சுக்கிற அளவுக்கு பெருசாக பொருள் வசதியெல்லாம் இல்லை. அவனே தான் வண்டியில் பொருட்களை வச்சு இழுத்துட்டு போவான், இழுத்துக்கிட்டு வருவான். அப்படி ஒரு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதே ஊரில் நல்லா வாட்ட சாட்டமாக நான்கு பேர் இருந்தாங்க. அவங்க நான்கு பேரும் இந்த வியாபாரியை எப்போ பார்த்தாலும் சிரிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வியாபாரி ரொம்பவே ஒல்லியான தேகத்துடன் இருந்தான். அதனால இந்த தேகத்தை வச்சுக்கிட்டு நீ எல்லாம் எதுக்கு வியாபாரம் பண்ணுறேன்னு கிண்டல் பண்ணுவாங்க. அவனோ மனசுக்குள்ள நினச்சிக்குவான், நானாவது வியாபாரம் பண்ணுறேன், இவ்வளவு பெரிய உடல்வாக வச்சுக்கிட்டு நீ எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறியே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வேலையை பார்க்க போவான். அவங்க கிட்ட வாயை கொடுத்து வம்பு வாங்க அவனுக்கு நேரமே இல்லை. அதனால அவனோட வேலையை அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். இப்படியே அவங்க ஒவ்வொரு முறையும் கிண்டல் பண்ணிட்டு இருக்க இவன் அவர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தான். ஒரு முறை இவன் நிறைய பொருட்களையும் மூட்டையையும் வண்டியில வச்சு இவன் இழுக்க முடியாம இழுத்துட்டு வந்தான். அந்த நேரத்துல நல்ல மேடான ஒரு பகுதி இருந்துச்சு. இந்த மேட்டை எப்படி நம்ம தாண்ட போறோம்னு தெரியலையேன்னு அந்த மேடு ஏறி நின்று பார்த்துட்டு இருக்கான். அந்த நேரத்துல எதிர் திசையில இந்த நான்கு பயில்வான்களும் வரானுங்க. வந்தவங்க இவனை பார்த்து கிண்டல் பண்றாங்க. எப்படியோ மேடு ஏறிட்டியே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இவனுக்கு ஒரு யோசனை தோணுது. அப்போ அவங்க கிட்ட எதிர்த்து நிற்கிறான். அப்போ அவங்க கிட்ட ஒரு சவால் விடுறான். நான் உங்க நான்கு பேரையும் கட்டி இந்த மேட்டை தாண்டி அந்த பக்கம் இழுத்துட்டு போக முடியும், உங்களால என் ஒருத்தனை கட்டி இழுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த நான்கு பேரும் சிரியோ சிரின்னு சிரிக்கிறாங்க. இவ்வளவு ஒல்லியா இருக்கிற நீ எங்க நான்கு பேரையும் கட்டி இழுத்துருவியா, பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க கட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு கயிறு எடுத்துட்டு வந்து அந்த நான்கு பேரையும் கட்டுறான். அந்த கயிறோட மறுமுனைய மேட்டை தாண்டி கீழே இறங்கி பொருட்கள்லாம் இருக்கிற வண்டியில கட்டுறான். இப்போ அவர்களை எங்க இழுங்க பார்க்கலாம் அப்படின்னு சத்தமா சொல்றான். மேடு நல்லா உயரமா இருந்தனால அந்த பக்கம் இருக்கிறவங்களால இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு பார்க்க முடியாது. அவங்க முதல்ல சாதாரணமா நினைச்சு இழுக்கிறாங்க. கடைசியா பார்த்தா அவர்களால் இழுக்கவே முடியல. ஏன்னா அவ்வளவு பொருட்கள் அந்த வண்டியில இருந்துச்சு. அந்த வண்டி மேலேயே இவனும் ஏறி உட்காந்துக்கிட்டான். இப்போ அவங்க இழுக்க முடியாம திணறாங்க. அவங்களுக்கோ மனசுக்குள்ள ஐயோ இவன்கிட்ட நம்ம தோத்து போயிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஒரு வெறி. அதனால நான்கு பேரும் சேர்ந்து ரொம்ப கடினப்பட்டு இழுக்க இழுக்க அந்த வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருது. அப்படியே மேடு ஏறி அந்த வண்டி கீழே இறங்கும்போது தான் கவனிக்கிறாங்க வண்டியும் வண்டி மேலே அவன் இருக்கிறதையும். இப்போது அவன் அவர்களுக்கு நன்றி சொல்கிறான். நல்ல வேளை இந்த வண்டியை இழுக்க மாடுகள் இல்லைன்னு நினச்சேன், நீங்கள் நல்ல நேரமாக வந்து சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் அவங்கள மாடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். இப்படி புத்திசாலிகள் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக பயன்படுத்திப்பாங்க. அவங்க உடல் எப்படி இருந்தாலும் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கிடையாது. இப்போ நான் சொல்கிறது நவீன புராண கதை. ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் மரத்துக்கடியை உட்கார்ந்து லேப்டாப் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கான். பக்கத்துலேயே ஆற்றங்கரை இருக்குது. ஆற்றங்கரையில் அவன் எதையோ எடுக்க போகும்போது லேப்டாப் தவறி ஆற்றில் விழுந்துருது. அப்போதான் அவனுக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு முறை மரம் வெட்டி மரம் வெட்ட போன போது அந்த மரம் வெட்டியோட கோடாரி தண்ணியில் விழுந்துரும். அதுக்கப்புறம் கடவுளை நோக்கி தவம் பண்ண கடவுள் மூன்று விதமான கோடாரிகளை கொண்டு வந்து தருவார். அதே போல் நம்மளும் செஞ்சா என்ன அப்படின்னு சொல்லி இவனும் கடவுளை நோக்கி தவம் இருக்கிறான். ஆற்றுக்குள்ளேருந்து கடவுள் வராரு. அவர்கிட்ட என்னுடைய லேப்டாப் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு, எனக்கு அதை எடுத்து தர முடியுமான்னு கேட்குறான். அதுக்கு கடவுளும் தண்ணீரில் மூழ்கி தீப்பெட்டி வடிவில் எதையோ எடுத்துட்டு வராரு. அவனோ கடவுளுக்கு லேப்டாப்னா என்னன்னு தெரியல போல இருக்கு, அவர் இன்னும் புராண காலத்திலேயே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது லேப்டாப் கிடையாது அப்படிங்கிறான். திரும்பவும் கடவுள் மூழ்கி கால்குலேட்டர் மாதிரி எதையோ சிறிய பொருள் எடுத்து காட்ட அதுவும் இல்லை அப்படிங்கிறான். மூன்றாவதா கடவுள் மூழ்கி அவனோட லேப்டாப்பையே எடுத்து தர இதுதான் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறான். வாங்கினவன் சும்மா இருக்கக்கூடாதா? கடவுளை பார்த்து, நீங்கள் இன்னும் உங்களை மாற்றிக்கவே இல்லை, பழங்காலத்திலேயே இருக்கிறீங்க. நான் கேட்டது லேப்டாப், ஆனால் முன்னாடி நீங்கள் வேற ரெண்டு பொருளை தந்தீங்க. புராண காலத்தில் நீங்கள் சரியாக மூன்றையுமே கோடாரிகளாக எடுத்து தந்தீங்க. தங்கம் வெள்ளி அப்படின்னு மாறி தான் இருந்துச்சே தவிர கோடாரிகளை எடுத்து தந்தீங்க. ஆனால் இப்போது நீங்கள் வேற எதையோ எடுத்துறீங்க. முதல்ல தீப்பெட்டி எடுத்து தந்தீங்க. புகைப்பிடிக்கிற பழக்கம் எனக்கு இல்லாததுனால அது வேணான்னு சொல்லிட்டேன். இரண்டாவது கால்குலேட்டர், அந்த விஷயத்தை இந்த லேப்டாப்பே செய்யும், அதனால தான் நான் வேண்டானே அப்படின்னு விளக்கமாக சொல்லித்தரான். உடனே கடவுள் சிரிக்கிறாரு. அடே மடையா, நான் முதல்ல எடுத்து தந்ததும் லேப்டாப் தான், ரெண்டாவது எடுத்து தந்ததும் லேப்டாப் தான். முதல்ல எடுத்து தந்தது ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா வரக்கூடிய லேப்டாப், இரண்டாவதாக எடுத்து தந்தது இன்னும் பதினைந்து ஆண்டுகளில் அது மாதிரி தான் லேப்டாப் இருக்கும். இப்போ கொடுத்தது தான் இப்போ காலத்தில் நீங்கள் பயன்படுத்துறது அப்படின்னு ஓங்கி மண்டையில் ஒரு கொட்டு வச்ச மாதிரி விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டார். தனக்கு அதை பற்றிய அறிவு இல்லை அப்படிங்கிறனால மற்றவர்களுக்கு அது தெரியவில்லைன்னு மட்டம் தட்டுறது எந்த வகையிலும் நியாயமாகாது. அது ரொம்பவே குளிர்காலமான ஒரு இரவு. அங்கே ஒரு வீட்டில் கணவனும் மனைவியும் நெருப்பு போட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வேகமாக வீசின ஒரு காற்று அவங்க வீட்டோட கதவை திறந்து விட்டுருது. இப்போ குளிர் காஞ்சிட்டு இருக்கிற இடத்துல இருந்து இரண்டு பேருமே எழுந்திருக்க சோம்பேறித்தனப்படுறாங்க. அப்போ தான் சாப்பிட்டு வேற முடிச்சிருந்தாங்க. அதனால் அந்த கதவை சாத்துறதுக்கு நீங்கள் போங்கன்னு மனைவி சொல்ல, கணவனோ நீ போய் சாத்திட்டு வா அப்படிங்கிறான். இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க. போட்டி போட்டு வாக்குவாதமாக மாறி சண்டை முற்றி போயிருது.
இப்போ மனைவியும் கணவனும் ஒரு முடிவுக்கு வராங்க. நம்ம ரெண்டு பேர்த்துல யார் முதல்ல பேசுகிறோமோ அவங்க தான் முதல்ல போய் கதவை சாத்தணும் அப்படிங்கிறாங்க. அதனால ரெண்டு பேருமே பேசா விரதம் இருக்கிறாங்க. அந்த நெருப்பும் அணைஞ்சிருது, வீடு முழுக்க இருட்டாயிருது. அந்த நேரத்தில் சாப்பிட்டு மீதம் இருந்த பண்டங்கள் அங்கே அப்படியே இருக்கிறனால திறந்த வீட்டுக்குள்ளே நாய் நுழையுது. அந்த பண்டங்களை எல்லாம் சாப்பிட்டு உருட்டி விட்டுட்டு போகுது. இவங்க ரெண்டு பேருமே வாய் திறக்காம அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே நுழையிறான். அவனுக்கு அங்கே இரண்டு பேர் உட்கார்ந்துருக்கிறது தெரியுது. ஆனால் அவங்க எதுவுமே பேசலை அப்படிங்கிறனால அவன் சுற்றி சுற்றி எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தபடி அந்த இடத்த விட்டு எந்திரிக்காம எதுவும் பேசாமல் அப்படியே உட்காந்துருக்காங்க. அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் கிடைத்தவரை லாபம்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடிடுறான். அப்படியே மறுநாள் வரை ரெண்டு பேருமே பேசாமல் தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் மனைவி எந்திரிச்சு வீடு இருந்த கோலத்தை பார்க்குறா. இருந்தாலும் நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேராக காய்கறி வாங்க கடைக்கு போகிறா. அந்த நேரத்தில் முகசவரம் செய்கிற ஒருத்தர் அந்த வீட்டுக்கு வராரு. அவர் அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சவர் தான், எப்போதுமே செய்கிற வேலை தான் அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அந்த மனிதனுக்கு முகச்சவரம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவர் ஏதேதோ பேசியபடியே முகச்சவரம் செய்ய அந்த வீட்டில் இருந்த மனிதனும் எதுவுமே பேசாமல் இருக்கிறத பார்த்து இந்த முகசவரம் செய்கிறவனுக்கு ஆச்சரியமாக போயிருச்சு. கடைசியாக அவனோட முகத்தை உற்று கவனிக்கிறாரு. அவனோட முகமே இரவு முழுக்க சரியாக தூங்கலை அப்படிங்கிறனால வினோதமாக இருக்குது. எது கேட்டாலும் பேச மாட்டேங்கிறான் அப்படிங்கிறனால இவனுக்கு பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருச்சு போல இருக்குன்னு பயந்து அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து அப்படியே பாதி முகசவரத்தோடையே விட்டுட்டு ஓடிடுறான். இந்த நேரத்துல தான் கடைக்கு போன மனைவியோ வீட்டுக்குள்ள நுழையிறா. நுழைந்து கணவனோட முகத்தை பார்த்ததையும் அவளுக்கு பேசாம இருக்க முடியல. முகத்துல ஏன் பாதி இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டதுதான் தாமதம். கணவனுக்கு குஷி தாங்க முடியல, ஒரே சிரிப்பு. பாத்தியா, நீ தான் பேசிட்ட, போய் இப்போ நீ கதவை சாத்து அப்படிங்கிறான். எல்லாமே முடிஞ்சு போன பிறகு இனிமே கதவை சாத்து என்ன பிரயோஜனம்? சில நேரம் குடும்பத்தில் வர சின்ன சின்ன வாக்குவாதங்களை அப்பவே முடிக்காம அதை ஒரு பெரிய போட்டியாக வச்சுக்கிட்டு கடைசியாக இழப்பு அவங்களுக்கு தான். மீண்டும் நல்ல ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி.